பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் அன்பான நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. இந்த வனதேவதை நிகழ்ச்சியில நாம ஒவ்வொரு வாரமும் ஒரு மரம் பற்றியோ அல்லது பழங்குடி மக்களுடைய வாழ்வியல் முறைகள் பற்றியோ பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு மரம் பூவரசம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ என்ற மிக பிரபலமான பாடல் கவி பேரரசு வைரமுத்துவின் வைர வரிகளால் எழுதப்பெற்று பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது ஒரு காலம். பூவரசங்காயை பறித்து அதன் மொட்டை வளைத்து மோதிரமாக்கி இளம்பிள்ளைகள் தங்கள் விரலில் மாட்டிக்கொண்டு மகிழ்ந்து திரிந்த காலம் ஒன்று உண்டு. அது இன்றைய பிள்ளைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதே பூவரசம்பூவின் இலையை கிள்ளி ஊதுகுழலாக்கி விளையாடிய பொழுதுகள் நம் கண்முன்னே இன்றும் நிழலாடுகின்றன இல்லையா? அதே பூவரசு மரம் வழிபாட்டிற்குரியதாகவும் வாழ்விடங்களுக்கு தேவையான வலிமை மிக்க பலகைகளாக மாறியதும் நம் சந்ததி கண்ட அற்புதங்கள். அரசு ஆள் என்பதற்கு அடுத்ததாக பூவரசு மரங்கள் சிற்றூர்கள் தோறும் நிறைந்த மரமாக திகழ்ந்தது ஒரு காலத்தில். மரங்கள் கடவுளாக காட்சி தந்தது. ஊரின் நடுவமைந்த பூவரசு மரத்தை சுற்றி சுற்றி விளையாடிய சிறார் கூட்டம் இன்று செல்போனில் மூழ்கி கிடக்கிறது. மரங்களை தாயாகவும் தந்தையாகவும் தம்பியாகவும் தங்கையாகவும் கற்பனை செய்து பார்த்து அவைகளோடு பேசி திருந்தனர் பருவகாலத்து இளம் காதலர்கள். மண்ணோடும் மக்களோடும் இணைந்த பூவரசு குறித்து இலக்கியங்கள் பல பட பேசுகின்றன. ஆம், இதிலிருந்தே தெரிந்திருக்கும் இன்று நான் என்ன மரம் பற்றி சொல்ல போகிறேன் என்று. ஆம், நீங்கள் யூகித்தது சரிதான். ஆனால் நிலப்பூவரசு பற்றி இல்லை, மலைப்பூவரசு என்று சொல்லப்படுகிற மிலாசித்தியான் மரம் பற்றி தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். இதோட தாயகம்னு பார்த்தா இந்தியா முதல் மலேசியா வரைக்கும் பசிபிக் தீவுகள், பாலினேசிய தீவுகள் என்று அனைத்து இடங்களிலும் வளரக்கூடிய மிகப்பெரிய மரம். இந்த மரத்தோட உயரம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மீட்டருக்கு மேலேயே இருக்கும், வளரும். அதோட சுற்றளவு ஐந்து மீட்டருக்கு குறையாம இருக்குங்க. அவ்வளவு பெரிய மரம் இது. பிஸ்டோபியா ஜவானிகா என்ற அறிவியல் பெயர் கொண்ட இந்த மரம் எண்ணற்ற உயிரினங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்குங்க. இந்த மரத்தை தொண்டி, சோழவேங்கை, மதகிரி வேம்புன்னு வேற வேற பேர்ல சொல்றாங்க. நல்ல வேகமா வளரக்கூடிய மரங்க இது. சுற்றளவு பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல பிரம்மாண்டமா இருக்கும் அந்த மரம்.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
இந்த மரத்தோட கிளைகளும் பெருசா இருக்கும். இதோட இலைகளை பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை கலர்ல மூன்று மூன்று இலைகளா இருக்கும். கொய்யா இலை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல அடர்த்தியா இருக்கும் இந்த மரம். இந்த மரத்தை அறுக்கும்போது ஒரு வாசனை ஒன்று வரும். அது வந்து வினிகர் வாசனை மாதிரி இருக்கும். வினிகர் வாடை, புளிச்சக்காடின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வாடை அடிக்கும். இந்த மரத்தோட பட்டையை கீறினாக்கா பால் வடியும். இந்த பால்ல தான் புலிகள் வேட்டையாடிட்டு வந்து தன்னுடைய நகங்களை வந்து சுத்தப்படுத்திக்குமா. அதனாலதான் இந்த மிலாசித்தியான் மரத்துல புலிகளுடைய நகை கீறல்கள் வந்து நிறைய இருக்கும். அதே போல இந்த மரங்கள் வந்து இருக்கிற இடத்துல புலிகளும் அதிகமா இருக்கும். புலிகள் வந்து தாங்கள் வசிக்கிற பகுதியை குறிக்கும்னு அந்த ஏரியால வேற புலிகள் நுழையக்கூடாதுன்னு சொல்வதாகவும் கருதப்படுது. இப்ப இந்த மரத்துடைய தன்மை எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா உடையக்கூடிய மரமா தான் இருக்கும். கடும் புயல் காற்றுக்கு முறியும். ஆனா இதோட மரத்தண்டு வந்து தண்ணீர்லயே கிடந்தாக்க கூட பல வருடங்கள் ஆனாலும் ஒன்றும் ஆகாதுங்க. அதனாலதான் ரயில் கட்டைகள் செய்வதற்கும் பாலங்கள் கட்டுறதுக்கும் படகு செய்யறதுக்கும் பயன்படுத்தப்படுது. தெற்கு சீனாவில், தைவான்ல எல்லாம் இந்த மரத்தை புனிதமா நினைச்சு வணங்குறாங்க. காட்டுத்தீ வந்து இந்த மரத்தை ஒண்ணுமே பண்ணாதாங்க. காடுகளுடைய மறு உருவாக்கத்துக்கு இந்த மரம் ரொம்ப பயன்படுது. வடக்கு தாய்லாந்துல பாத்தீங்கன்னா காடுகள் மறு உருவாக்கத்துக்கு இந்த மரத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மரத்தோட பூக்களை பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்துல தடித்து கொத்து கொத்தா இருக்கும். சின்ன சைஸாக தான் இருக்கும் பூவெல்லாம். இதோடைய பழங்கள் பார்த்தீங்கன்னா பழுப்பு மற்றும் சிவப்பு நிறத்துல கொத்து கொத்தா காணப்படும். அத்திப்பழம் போல இருக்கும்னு வச்சுங்களேன். அதை விட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த பழத்துக்குள்ள விதைகள் வந்து நாலஞ்சு இருக்குங்க. பழம் பழுத்தாலும் நீண்ட நாளைக்கு என்ன செய்யும்னா மரத்திலேயே தொங்கிக்கிட்டு இருக்குமா பழம். கொத்து கொத்தா அப்படியே கொத்தா தொங்கிட்டு இருக்கும். அது மாதிரி பழங்கள்லேருந்து என்ன தயார் பண்ணுறாங்கன்னா சுவையான ஒயின் தயாரிக்கிறாங்க. நல்ல வியாபார ரீதியாகவும் போகுது. அந்த மாதிரி இந்த மரத்தோட பட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற சாயம் தயாரிக்கிறாங்க. இந்த சாயத்தை தான் இந்த பெரம்பு கூடை, மூங்கில் இதால் செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாம் சிவப்பு வர்ணம் பூசுறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க. இதோட விதைகள்லேருந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுக்கிறாங்க. அந்த எண்ணெயை வந்து உயவு பொருளாக பயன்படுத்திக்கிறாங்க. அமெரிக்காவில் அலங்கார மரமாக அறிமுகமான இந்த மரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பரவி ஆபத்தான மரமாக மாறிடுச்சாம். ஆமாம், அந்த பிஸ்டோபிய ஜவானிகா அப்படின்னு அறிவியல் பேர் கொண்ட இந்த மரம் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் பார்த்தீங்கன்னா சுமார் நானூறுலேருந்து ஒரு ஐநூறு மரம் தான் இருக்குதான். இதே போன்று அனைத்து வகையிலையும் பயன்படக்கூடிய நம்ம பக்கம் சற்றே குறைவாக இருக்கக்கூடிய இந்த மரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டில் இந்த மரம் எங்க இருக்குன்னா ஏற்காடு பக்கத்துல அசம்பூர் அப்படிங்கிற கிராமத்துல மணிவண்ணன் அப்படிங்கிற தோட்டத்துல முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னுள்ள ஒரு சோழ வேங்கை மரம் இருக்குங்க. இதோடைய தண்டு பகுதி மட்டும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர் உயரங்க. அதுக்கு மேல கிளைகள் படர்ந்து பரவி உயரமா இருக்கு. அதோட அடிப்பகுதியே ஒரு பத்து பேர் கைகளை கோத்துக்கிட்டு சேர்த்து நின்னாதான் பிடிக்க முடியும்னா பாத்துங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. இது உலகத்திலேயே மலை பூவரசுலேயே பழமையானதா இருக்கும்னு அறிஞர்கள் வந்து கருதுறாங்க. அப்படிங்கிற இந்த தகவலோட பூவரசு மரம் பற்றிய இந்த நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சுக்கிறேன். அடுத்த வாரம் வேற ஒரு வித்தியாசமான மரத்தோட உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி, தஞ்சாவூர்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வண்ண தேவதை. தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.